காலை வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி கோயில் சீரியஸ், கோயில் இனிமேல் நம்ம சேனலில் ஒரு ஒரு கோயில் சீரியஸ் வரும். இது கோயில் சீரியஸ் எபிசோட் ஒன்னில் பார்த்தீங்கன்னா சோளிங்கரில் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ஊராட்சி சோளிங்கர் வட்டம் ஒன்றியத்தில் மேல்பாடின்ற ஊரில் பொன்ன ஆற்றின் மேலே இந்த கோயில் அமைந்தது. இந்த கோயிலோட இந்த கோயிலில் வந்து சிவலிங்கம் இருக்குது. அதில் இருக்கிற தேவி பேர் தபஸ்தகிரி கிரித தேவி. என்ட்ரன்ஸில் உங்களுக்கு கோபுரம் இருக்காது. நீங்கள் என்ட்ரன்ஸ் உள்ளே போனதுக்கப்புறம் உங்களுக்கு கோபுரம் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு போனோடனே நம்மளுக்கு முழு முதற் கடவுள் பிள்ளையாரப்பா தான் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு காட்சி அளிப்பார். ரொம்ப பெரிய கோவில். இந்த கோயில் பார்த்திங்கன்னா ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே சோழ பேரரசால் இந்த கோவில் நிறுவப்பட்டது. இக்கோயிலில் பார்த்திங்கன்னா குடமுழுக்கு வந்து முதலாம் ராஜராஜ சோழன் இது பண்ணியிருக்காரு. இது வந்து ரொம்ப பெரிய கோயில். இதை பாருங்கள், கோதை பாப்பா போயிட்டு இருக்கா. ஃபஸ்ட்டு நம்ம பிள்ளையாரை கும்பிட்டு அப்படியே நடந்து போனோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஃபுல்லாக க்ரீனிஷாக இருக்கும். ஃபுல்லாக ச இது பாருங்கள், சைடில் அந்த பக்கம் ஃபுல்லாக போகணும். இங்கே தான் உங்களுக்கு தபசு கிருதா தேவி அம்மன் சாமி இருக்குது. இந்த அம்மன் தான் தபசு கிருதா தேவி ஆகும். இந்த அம்மன் பேர் வந்து தபசு கிருதா தேவி. ஸோ நம்ம பிள்ளையாரை கும்பிட்டு அடுத்து இந்த அம்மனை கும்பிடுவோம். இந்த அம்மனை கும்பிட்டு அப்படியே நடந்து போனோம்னா நம்மளுக்கு நவகிரகம் இருக்கும். தோ கோபுரம் நம்மளுக்கு அப்படியே நடந்து போக சொல்ல உங்களுக்கு பார்த்திங்கன்னா நவகிரக சாமி இருக்கும். அதை கும்பிட்டு அப்படியே சுற்றிட்டு போக சொல்ல தான் உங்களுக்கு நம்மளோட கோயிலோட சோமநாதேஸ்வரர் கோவில், சோமநாதேஸ்வரர் அருள் பரிப்பார். இது வந்து நவகிரகம் சுற்றிட்டு அப்படியே நம்ம போக போகிறோம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருமை வாய்ந்த கோவில். இது வந்து இப்போதைக்கு ஹிந்து அறநிலைத்துறை எடுத்து நடத்திட்டு இருக்காங்க இந்த கோவிலை. ஸோ இப்படி இப்படியே போயிட்டு இருக்க சொல்ல இங்கே வந்து நந்தி, கொடிமரம், இங்கே தான் நம்ம உள்ளே போக சொல்ல சோமநாதீஸ்வரர் கோயில் வரும். சோமநாதீஸ்வரரை நம்ம இப்போ சாமி கும்பிட போகிறோம். இது வந்து ரொம்ப ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட கோவில்னு சொல்கிறாங்க. பட் எந்த அளவுக்கு அது இருக்குன்றது நம்மளுக்கு இங்கே வந்து கருவறையில் பார்த்தீங்கன்னா தெற்கு சுவரில் ராஜராஜ சோழன் பற்றி குறிப்பு இருக்கும். அதிலே பார்த்தீங்கன்னா பாண்டவர்களை எதிர்த்து போரிட்டது எல்லாமே அதில் இருக்கும். இப்போ நம்ம நேராக சோமநாதீஸ்வரரை பார்க்க போகிறோம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. எல்லா வல்ல இறைவனுக்கு ஓம் நமச்சிவாய. நம்ம நல்லபடியாக சாமி கும்பிட்டு வெளியில் வந்தோன்னா அங்கேயே பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி, முழுமுதற் கடவுள், வெளியில் வந்து சுத்த சொல்ல எல்லா சாமியும் இருக்குது.
இந்த சன்னதி பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. இதில் வந்து இறைவி தபசுகிருத தேவி தனி சன்னதியில், அதை நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல, அந்த சன்னதி வந்து விமானம் மற்றும் முக்த மண்டபம் கொண்டுள்ளது. இவர்கள் இந்த கோயிலோட வரலாற்றில் பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு எதிர்ப்புறம் வந்து ராஜராஜ சோழனின் தாத்தாவான அரிஞ சோழன் பள்ளிப்படை, அதாவது சமாதி உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. அவரோட தாத்தாவோட சமாதி இருக்குது. இது வந்து துர்கா பிரம்மா. ஸோ இந்த கோயிலை சுற்றி நிறைய சாமி இருக்குது. ரொம்ப பழமை வாய்ந்த கோயிலாக இருக்குது இந்த கோயில். நான் ஃபஸ்ட் டைம் போனேன். இந்த கோயில் பார்த்திங்கன்னா காலைல ஏழு மணிலேருந்து மதியானம் பன்னெண்டு மணி வரைக்கும் திறந்துருக்கும். அதே மாதிரி சாயந்தரம் பார்த்திங்கன்னா அஞ்சு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் இருக்கும். இது வந்து துர்கா தேவி. இது வந்து சென்டரில் சோமநாதீஸ்வரர் இருக்கார். அந்த அவரோட சன்னதியை சுற்றி இந்த சாமிங்கெல்லாம் இருக்குது. பிரம்மா, துர்காதேவி, தட்சிணாமூர்த்தி, பிள்ளையாரப்பா எல்லாரும் அந்த சோமநாதேஸ்வரர் சென்டரில் இருக்கார் பாருங்க, அவரை சுற்றி இவங்க எல்லாருமே இருக்காங்க. தேவி வந்து தபஸ்த கிருதா தேவி வந்து அவங்க தனியாக இருக்காங்க. இங்கே வந்து வள்ளி தாயார் பிறந்த இடமும் இதோ பாருங்கள் சோமநாதீஸ்வரர். இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆப்போசிட்டில் நிறைய வவ் அந்த கோயில் ஃபுல்லாக அவ்வளோ வவ்வால் இருக்குது. வவ்வால் அவ்வளோ இது பாருங்கள். இந்த கோயிலோட இது பேர் பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.